பத்துடை அடியவர்க்கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நமரும் பெறலடிகள் மத்துரு கடை வெண்ணெய் களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவே. கட்டுப்போட்டது என்ன ஆச்சரியம், கட்டுப்பட்டானே அது என்ன ஆச்சரியம், உரலோடு சேர்த்து கட்டுப்பட்டானே அது என்ன ஆச்சரியம், உரலோடு உரலாக இருக்கானே அது என்ன ஆச்சரியம். உரல் கூட பரவாயில்ல தேமேன்னு இருக்கா, ஆனால் அழுதுன்னு இருக்கானே அது என்ன ஆச்சரியம். அம்மா என்னை விட்டுடுமா என்னை விட்டுடுமான்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்கானே, இது என்ன ஆச்சரியம். தாதிருங்னதே சரிதம் ஆரியஜனா சகந்தே. இதை யாருமே பக்த ஜனங்கள்லாம் சகிக்கலையாம். நம்மாழ்வார் அப்படியே மோட்சை விழு. எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவே. அப்பா நீ பக்தர்களுக்கு நீ வசியங்கிறத காமிக்கிறதுக்கு அவதாரம் செய்தா போறாதா, வெண்ணெய் எடுத்தா போறாதா, எதற்காக இப்படி கட்டுப்பட்டு நின்றருளினாய், எதுக்காக செய்தருளினாய், என்னப்பனே என்னப்பனே எதுக்காக செய்தருளினாய்? பிள்ளான் ஆச்சரியமா கேட்கிற, நீ எதுக்காக இதெல்லாம் செய்தருளினாய்? அப்படியே கட்டுப்பட்டு அழுதுண்டு, உரல் மாத்திரம் அழாம இருக்கு, கண்ணன் மாத்திரம் அழுதுன்னு இருக்கான். யசோதை அப்படியே நிற்கிற அப்படியே போட்டு போயிட்டான். பக்கத்தில் இருக்கவாள்லாம் பரிகாசம் பண்ணிட்டு இருக்கான். யசோதை சொன்னாலாம், படவா துஷ்ட போக்கிரி பயலே, எதி சக்னோஷி கச்சத்வம் அதி சஞ்சல சேஷ்டிதாம். முடிஞ்சா இப்போ போ பார்க்கலாம், கட்டு போட்டேன் இல்லையா, எல்லா ராத்துக்கும் போனியே, உன்னால் முடிஞ்சா இப்படி எங்கே போக முடியுமோ போ, உரலையும் இழுத்துன்னு போக முடியுமா உன்னால்? எதி சக்னோஷி முடியுமான போ, இந்த கட்டை அழுத்துன்னு போ பார்க்கலாம் அப்படின்னா கண்ணாலால அதுதான் முடியவே இல்லை. ஆனாப்பட்ட பிரம்மாஸ்திரத்தினால கட்டு போட்டால் கூட வெளியில் வந்துடுவான். ஆனால் அம்மா போட்ட கட்டுலேருந்து வெளியில் வர முடியல. அதுதான் தாமோதரன் அப்படின்னு. கயரோட கூட உதரத்தோடு கூட இருக்கான். எதி சக்னோஷி கச்சத்வம் அதி சஞ்சல சேஷ்டிதாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உள்ளே போயிட்டால, துஷ்ட பயலை போக்கிரி பயலை, முடிஞ்சா போ பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டால. இவனால் முடியாமல் அப்படியே இருந்துட்டு இருக்கானா. அப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தான். வெறும் உட்காந்துருக்கிறது மாத்திரம் முடியாது, இன்னும் எத்தனையோ இடத்துக்கு போனோம், எத்தனையோ பேருக்கு அனுகிரகங்கள்லாம் பண்ணான். அப்போது அந்த உரளியும் இழுத்துண்டு கண்ணன் விகர்ஷன்னு மிருதுதரஸ்வைலம் உலு கலேலகன்னு, அந்த மிருதுவான உதரத்தில் அந்த உரலையும் சேர்த்து இழுத்துண்டு கண்ணன் அப்படியே தவழ்ந்துண்டு போகிறானாம். அதுதான் தாமோதர கிருஷ்ணன்.